நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு பொதுப்பணித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணவர்கள் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மூன்று வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஆஃப்லைன்ல தான் வந்து விண்ணப்பிக்க போறீங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஸோ பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள நீங்க ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ இல்ல கொரியர் மூலமோ இல்ல நேரடி மூலமாகவோ போயிட்டு சப்மிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல இருந்து தான் டைரக்ட் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் வீடியோ நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து தான் நம்மளுக்கு இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய போன் நம்பர் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இது எங்க இருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா group C non gazetted non ministerial posting தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போற பணி வந்து பாத்தீங்கன்னா சி மேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா நான்கு காலி பணியிடங்கள் இந்த போஸ்டிங் மட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். டென்த் முடிச்சு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா கிரீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஒன்னுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பதினெட்டாயிரத்துக்கு சம்பளம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அப் டு வந்து ஐம்பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் கொடுத்திருக்காங்க. இதே அடுத்த லெவல் கிரேடுக்கு போயிட்டீங்க அப்படின்னா இருபதாயிரத்தி இருநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமா ஏழு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். டென்த் முடிச்சிருந்தாலே போதும். த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சேம் சேலரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீமன் போஸ்டிங்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து லெவல் டூக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து ஸ்டார்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப் டு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவல் கேட்டகரிக்கு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சம்பளமே வந்து இருபதாயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷனல் கிரேடு பே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ட்ரேட்ஸ்மேன் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஐடிஐ முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும். டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த சீமேன் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரீசர் போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, பாத்துக்கலாம். ட்ரேட்ஸ்மேனுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க.
ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சிவிலியன் எம்ப்ளாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா அப் டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும், அதற்கு அடிக்கல த்ரீ இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. இது எப்படி வந்து செலக்ட் பண்ண போறாங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், ரெண்டாவது வந்து பிசிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிராவலிங் அலவன்ஸ் இதெல்லாம் வந்து கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடத்துவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் டேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து க்ளோசிங் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சரியாக வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நம்மளே இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W W dot C B I C dot G O V dot in. இதோடைய இன்னொரு வெப்சைட் அபிஷியல் வெப்சைட்னா Pune gazettes dot G O V dot in. So once நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு அது என்வலப்ல வந்து பாத்தீங்கன்னா application form marine wing post customs commissionerate Pune அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா the additional commissioner of customs office, commissioner of customs, fourth floor, G S T Bhavan, நாற்பத்தி ஒன்னு பை ஏழு, சீசன் ரோடு, பூனே நானூத்தி பதினொன்னு ஜீரோ ஜீரோ ஒன்னு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து போஸ்ட் அனுப்பலாம், என்ன ஸ்பீட் போஸ்ட் மூலியம் அனுப்பலாம், என்ன கொரியர் மூலியமா அனுப்பலாம். பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல நம்மளே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் லிங்கா இருக்கட்டும், அப்ளை பண்றதுக்கான லிங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்ல நம்மளே tnebக்கு A E J A T A அசல் போஸ்டிங் தனித்தனி மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி tnpsc வந்து சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரியாக Tamil, maths, science, science, current affairs தனித்தனியே மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ஜெனரல் எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், அதே மாதிரி பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இந்த போஸ்டிங்க்கு தேவையான இருக்கட்டும், அதே மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து காமன் வைப்பாங்க. அதுக்கான மெட்டீரியல் நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.